ரம்புட்டான் பழம் சாப்பிட்ட சிறுவன் மரணம், உண்மை என்ன? வணக்கம் நண்பர்களே, அதிகமாக தெரியாத ஒரு பழம் ரம்புட்டான். சுவையாகவும் இருக்கும் இந்த பழம் தற்போது ஒரு பயங்கரமான செய்திக்கான காரணமாக ஆகியுள்ளது. சாப்பிட்ட சிறுவன் உயிரிழந்தார் என்ற செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக வருகிறது. இந்த செய்தியில் உண்மை என்ன, இது உண்மையில் நடந்ததா இல்லையா, விவரமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சம்பவம் என்ன நடந்தது? சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு ஏழு வயது சிறுவன் ரம்புட்டான் பழம் சாப்பிட்ட பிறகு வியக்கத்தக்க வகையில் உடல்நலக் குறைவால் மரணம் அடைந்ததாக செய்திகள் வெளியானது. சமூக வலைதளங்களில் இந்த பழம் விஷம் கொண்டதா, சாப்பிடக்கூடாதா என்ற கேள்விகள் எழுந்தன. இதனால் மக்கள் மத்தியில் பெரும் அச்சம் ஏற்பட்டது. உண்மைக்கான காரணம் என்ன? ஆனால் மருத்துவ அறிக்கையின்படி அந்த சிறுவன் மரணத்திற்கு ரம்புட்டான் பழம் காரணமில்லை என்பது உறுதியாகிறது. அவருக்கு ஏற்கனவே இருந்த அலர்ஜி மற்றும் பனி காய்ச்சல் போன்ற சிக்கல்களால் மரணம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயம் பழத்தை சுத்தம் செய்யாமல் சாப்பிட்டதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ரம்புட்டான் பழம் சாப்பிடுவதற்கு பாதுகாப்பானதா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ரம்புட்டான் பழம் ஆசியாவிலே மிக பிரபலமான சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம். இதில் இருக்கின்ற விட்டமின்கள், தாது சத்துக்கள் உடலுக்கு நன்மையை அளிக்கக்கூடியது. ஆனால் இந்த பழத்தை சுத்தம் செய்து அளவோடு சாப்பிட வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறும் முக்கியமான ஒரு ஆலோசனையாகும். இனி ரம்புட்டான் பழம் சாப்பிட வேண்டாமா இல்லையா என்று கேள்விகள் எழுந்து கொண்டு இருக்கின்றது. நம்மால் உணவை சுத்தமாகவும் முறையாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சொல்லப்பட்ட போலி செய்திகள் மீதான நம்பிக்கை வைக்காமல் உண்மையை அறிந்து செயல்பட வேண்டும். இது போன்ற உண்மை தகவல்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறக்காதீர்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.